இன்றைக்கி மாயாஜால ப்ராக்டிஸில் Day 5க்கு உண்டானதை வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி Day 5ல என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாயாஜால பணம், இதைத்தான் வந்து பார்க்க போகிறோம். பணம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு ஒரு விழிப்பு நிலை டக்குன்னு வந்துடுது. நம்மளை ஜென்ரலாக சொல்லுவாங்க பணம் பணம்னு திரியிறாங்க அப்படின்னு சொல்லி கூட அதிகமாக பணம் மேலே ஆசை இருக்கிறவங்க வந்து வெளியே இருக்கிறவங்களாம் திட்டுவாங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பணம் இம்பார்ட்டன்ட் தான். பணம் இல்லாமல் நம்ம எந்த ஒரு திங்ஸையுமே வாங்க முடியாது, நாம் வந்து வச்சுருக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. பணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பாக உண்டு. அந்த பணத்தை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உண்டான கிளாஸில் அந்த உண்டான ப்ராக்டிஸும் இன்றைக்கி அதை பற்றி தான் வரப்போகுது. இன்றைக்கி பணத்தில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நன்றி உணர்வோடு இருக்கிறது வந்து செல்வ செழிப்பு. அதுவே நம்ம வந்து தொட்டது தொண்ணூறுக்கு நம்ம குறை சொல்லிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்மளை ஏழ்மையில் கொண்டே விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். நமக்கு வந்து பணம் வாழ்க்கையில் பற்றாக்குறையாக இருக்கலாம். அதனால் நம்ம விரக்தி அடையலாம், பயப்படலாம், ஒருத்தரை பார்த்து பொறாமப்படலாம், நம்மகிட்ட வந்து எந்த ஒரு மோட்டிவேஷனுமே இல்லாமல் ஏதோ இருக்கிறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கலாம். இந்த மைண்ட் செட்டில் இருக்கிற காரணம் வந்து என்னென்னா, ஏற்கனவே பணத்து மேலே இருக்கிற நன்றி உணர்வு நமக்கு குறைஞ்சது தான் இப்போ நாம் இருக்கிற மைண்ட் செட்டுக்கு உண்டான காரணம். அதாவது நம்ம பணத்து மேலே நன்றி இருக்கிற பணத்துக்கு நன்றி உணர்வு வெளிப்படுத்தாத காரணம்தான் இப்போது இந்த நிலைமைக்கு நம்மளை மறுபடியும் பணத்தை பற்றி நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸில் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஈர்த்துட்டு இருக்கிறோம். நெகட்டிவ் வைப்ரேஷன்லேயே நம்மளை சுற்றி ஈர்த்து ஈர்த்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி ஏக்கப்படுறதுனாலையோ கவலைப்படுறதுனாலையோ நம்மகிட்ட வந்து வாழ்க்கையில் வந்து செல்வங்கள் உயரும் அப்படின்னா கண்டிப்பாக உயர போகிறதில்ல. நம்மளை மறுபடியும் மறுபடியும் கொண்டு போய் அதை துன்பத்தில் தான் விட போகுது. இதுக்கு மாற்றாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்மக்கிட்ட எவ்வளோ பணங்கள் இருக்குதோ, நம்மகிட்ட இது நாள் வரைக்கும் நம்ம ஒரு சின்ன அமௌண்ட்டாக வச்சுருக்கலாம், பேங்க்கில் வச்சுருக்கலாம், நீங்கள் பர்ஸில் வச்சுருக்கலாம், நீங்கள் எவ்வளோ தொகை வச்சுருக்கிறீங்களோ உங்கள்கிட்ட இருக்க தொகைக்கு நீங்கள் வந்து நன்றி உணர்வை வந்து வெளிப்படுத்துங்க. எனக்கு இது நாள் வரைக்கும் கொடுத்துருக்கிற பணத்துக்கு வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நன்றி உணர்வை வந்து வெளிப்படுத்துங்க. அட போங்க, என்கிட்ட ஒரு பைசா காசு இல்லை, நானே தடமாறிட்டு இருக்கிறேன், இதில் போய் நன்றி உணர்வு வேறு வெளிப்படுத்த சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆனால் அதுதான் உண்மை. இப்போ இருக்கிற சூழ்நிலை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு அவங்க ஒரு வாசகம் சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆத்தர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, யாரிடம் பணம் குறித்து நன்றி உணர்வு இருக்குதோ அவர்கிட்ட வந்து அபரிதமாக கொடுக்கப்படும். யார்கிட்ட பணம் குறித்த நன்றி உணர்வு இல்லையோ இருப்பதும் சேர்த்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் பணம் குறித்த சூழ்நிலை மாறணும், உங்கள் லைஃப் சைக்கிள் டோட்டலாக பணம் குறித்து நம்ம இருக்கிற சரௌண்டிங்ஸ் டோட்டலாக மாற்றணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பணம் குறித்து உங்கள் எண்ணங்களை வந்து மாற்றணும். இப்போ பாருங்களேன், மணி வந்து எப்பவுமே மணி is equal to எனர்ஜின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனர்ஜின்னு எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கிறாரு. அவர் ரொம்ப ஏழையாக இருந்தால் தான் வசதி வாய்ப்போட நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னா அவரை பார்க்கும்போது உங்கள் மனசு என்ன நினைக்குது? அப்படியே எனக்கு வயிறு பேர்ன் ஆகுதுப்பா, அவன்லாம் அப்படி இருக்கிறானே, இவெல்லாம் அப்படி இருக்கிறாளே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இது வந்து ரொம்ப தப்பு.
அவர் கஷ்டப்பட்டிருக்கிறாரு, அவர் லைஃப்பில் முன்னேறிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இன்னும் அவர் வளரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா யார் உங்கள் கண்ணில் தென்படுறாங்களோ அதை வந்து நீங்களை பார்க்க கிடையாது. நீங்கள் என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை பிரபஞ்சம் ஈர்த்து உங்களுக்கு கொடுக்குது. அந்த மாதிரி செல்வந்தர் நீயும் ஆக போகிற அப்படிங்கிற அறிகுறி தான் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து காட்டுறது. அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்டொமக் பேர்னிங் ஆகுது அப்படின்னா நம்மளை எப்படி பிரபஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும்? கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகாது. நம்மகிட்ட இது நாள் வரைக்கும் கிடைச்ச பணத்துக்கெல்லாம் நன்றி சொல்லணும். இன்றைக்கி நாம் நன்றி உணர்வு வெளிப்படுத்த வேண்டிய அஃபர்மேஷன் வேர்டு என்ன பார்த்தீங்கன்னா, என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி. இதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய அஃபர்மேஷன் வேர்டு. இது என்ன பண்ணுறீங்க, ஒரு பணத்தில் வந்து ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து அதில் வந்து எழுதி பெரிய எழுத்தில் எழுதி அந்த பணத்தில் மேலே ஒட்டி வச்சுருங்க. ஒட்டி வச்சுட்டு உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க, கண்ணாடியில் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு இன்றைக்கி குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 4 முறை, எத்தனை முறை வேணும்னாலும் அந்த பணத்தை பார்த்து நீங்கள் எழுதுனதை வந்து தட்டு பார்த்து தடவி பார்த்து மனதார நன்றி வந்து வெளிப்படுத்துங்க. உங்களோட நன்றி உணர்வு தான் உங்களுக்கு இதுக்கப்புறம் வாழ்க்கையில் வரக்கூடிய பணத்தை வந்து முழுமையாக ஈர்த்து கொடுக்க போகுது. இப்போ உங்களுக்காக ஒரே ஒரு நிமிடத்தில் ஒரு பயிற்சி. அமைதியான இடத்துல போய் நீங்கள் போய் உட்காந்துக்குங்க. கண்களை மூடிக்கோங்க. நல்லா ஆழ்ந்த மூச்சு விடுங்க. Breathe in, breathe out, breathe in, breathe out. இந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் என்ன வந்து கவர்ந்து இழுக்க விரும்புகிறீங்களோ அதை வந்து கைக்கு கிடச்சதா நினச்சிக்கோங்க. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் பணம் வேணும்னா 1000 ரூபாய் பணத்தை கையில் எண்ணுற மாதிரி நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் ஒரு யார்ட்டாச்சும் பேசணும் அப்படின்னா அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பெட் அனிமல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெட் அனிமல் பார்க்குற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ கண்களை மூடுங்க. இப்போ கண்களை விழிச்சிட்டு கையை தேய்ச்சி கை நல்லா ரப் பண்ணி ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா சிரித்த முகத்தோட கண்களை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ என்ன கற்பனை செஞ்சு பார்த்தீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு 24 மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அது மேலே நீங்கள் எவ்வளோ நன்றி உணர்வு வெளிப்படுத்துகிறீங்களோ அதுக்கேற்ற வேகத்தில் அது உங்களை கண்டிப்பாக வந்தடையும். இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய 10 உணர்வுகளுக்கு நன்றி உணர்வு வெளிப்படுத்தணும் இல்லைங்களா, 10 பொருட்களுக்கு. அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு கிடைச்ச இலவசமாக கிடைத்த பொருட்களுக்கெல்லாம் நன்றி வெளிப்படுத்த போகிறீங்க. இலவசமாக கிடைச்சது என்ன கிடைச்சதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நீங்கள் வந்து ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட சைக்கிள் ஓட்டியிருப்பீங்களா? உங்களுக்கு அந்த சைக்கிள் இலவசமாக கிடச்சிச்சா? அதுக்கு நன்றி வெளிப்படுத்துங்க. ஸ்கூலுக்கு போனீங்களா? பஸ்ஸில் ஃப்ரீயாக போயிட்டு வந்தீங்களா? பஸ் பாஸ்லாம் உங்களுக்கு இலவசமாக கிடைச்சா? அதுக்கு நன்றி வெளிப்படுத்துங்க. தண்ணி நிறையா குடிச்சிங்களா? தண்ணி நமக்கு எவ்வளோ ஈஸியாக கிடச்சிச்சு. இப்போ தான் தண்ணியை நம்ம காசு போட்டு பாட்டில் பாட்டிலாக காசு போட்டு வாங்குகிறோம். அப்போல்லாம் நம்ம அவ்வளோ காசு போட்டெல்லாம் தண்ணியே வாங்கவே இல்லையே.
அந்த தண்ணிக்கு வந்து நன்றி வந்து வெளிப்படுத்துங்க. கரண்ட்டு யூஸ் பண்ணிக்கிறீங்களா லைஃப்பில், அதுக்கு நன்றி வெளிப்படுத்துங்க. புது ட்ரெஸ்ஸு போட்டிங்களா, நன்றி உணர்வு வெளிப்படுத்துங்க. புக்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக கிடச்சா அதுக்கு நன்றி உணர்வு வெளிப்படுத்துங்க. படத்துக்கு போயிட்டு வந்தீங்களா, நீங்கள் அமௌண்ட் செலவு பண்ணியிருக்க மாட்டீங்க, உங்கள் பேரண்ட்ஸ் உங்களுக்கு செலவு பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருப்பாங்க. அதனால ஃப்ரீயாக கிடைச்ச எல்லா பொருட்களுக்குமே இன்றைக்கி வந்து ஒரு 10 பொருட்கள் இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து அதுக்கு வந்து நீங்கள் நன்றி உணர்வு வந்து இன்றைக்கி வந்து வெளிப்படுத்துங்க. இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய அஃபர்மேஷன் வேர்டை ஒரு பணத்தில் எழுதி ஒட்டிக்கங்க. ஒட்டி வச்சுட்டு உங்களுக்கு கண்ணில் தென்படுற இடத்துல வச்சுக்கோங்க. இன்றைக்கி குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 4 முறையாவது அந்த வாசகத்தை வந்து மனப்பூர்வமாக சொல்லுங்கள், நன்றி உணர்வோடு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் தேவையான பணத்தை வெகு விரைவில் ஈர்த்தெடுக்க போகிறீங்க. நன்றி.
அஃபர்மேஷன் வேர்ட்: என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி, நன்றி, நன்றி.